அனைத்து ஊழியர்களுக்கும் ஒன்பது நாள் தீபாவளி விடுமுறை. டெல்லி நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியை தளமாக கொண்டு ஒரு மக்கள் தொடர்பு நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி தீபாவளிக்கு ஒன்பது நாள் நீண்ட விடுமுறை குறித்து அனைவரும் தெரிவிக்கும் வகையில் நிறுவனம் முழுவதும் மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். அதன்படி லிங்க்டின் தலைமை நிர்வாக அதிகாரி ரஜத் குரோவர் தீபாவளிக்கு தனது ஊழியர்களுக்கு ஒன்பது நாள் விடுமுறை அளித்துள்ளார். இந்த எதிர்பாராத பரிசை பெற்றதில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் எலைட் மார்க்கின் ஊழியர் ஒருவர் லிங்க்டினில் எழுதினார். மக்கள் பணியிடம் மற்றும் பணி கலாச்சாரம் பற்றியே நிறைய பேசுகிறார்கள். ஒரு உண்மையான பணியிட கலாச்சாரம் என்பது தங்கள் ஊழியர்களின் தேவைகளை மற்றும் நல்வாழ்வை தொடர்ந்து முன்னிலையில் வைக்கும் ஒரு முதலாளியால் வகைப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒரு செழிப்பான பணியாளர் அமைப்பு நிறுவன வெற்றி மற்றும் புதுமைக்கான அடித்தளம் என்பதை அங்கீகரிக்கிறார். பின்னர் நிறுவனம் தனது ஊழியர்களுக்கு தங்கள் குடும்பத்தினருடன் பண்டிகை கொண்டாட விடுமுறை அளித்ததை அவர் தெரிவித்துள்ளார். நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரஜத் குரோவருக்கு ஊழியர் மேலும் பாராட்டு தெரிவித்துள்ளார். பணியாளர் நலவாழ்வை உண்மையிலேயே மதிக்கும் மற்றும் ஊக்குவிக்கும் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிவது ஒரு உண்மையான பாக்கியம் என்று கூறியுள்ளார். மேலும் இது குறித்து எழுதப்பட்ட மின்னஞ்சலில் ஒன்பது நாள் விடுமுறையை முழுமையாக அனுபவிக்கவும் அவர்களின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல்களை தவிர்க்கவும் ஊழியர்களை கேட்டுக்கொண்டார். தலைமை நிர்வாக அதிகாரியின் லேசான மற்றும் ஆழ்ந்த பச்சாதாப அணுகுமுறை ஊழியர்கள் ஓய்வெடுக்கவும் குடும்பத்தினருடன் இரவு நேர சிரிப்பை பகிர்ந்து கொள்ளவும் நிறைய இனிப்புகளை சாப்பிடவும் ஊக்குவிப்பதாக கூறியுள்ளார்.